ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டாபிக் வந்து IBS சொல்லுவோம், irritable bowel syndrome. Bowel வந்து இரிட்டேட் ஆகி ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய ஸ்டூல்ஸ் போயிட்டு இருக்கும். மோஷன்ஸ் வந்து அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டு திடீர்னு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிருது, ஏதாவது ஒன்று பார்த்து டென்ஷன் ஆனாலோ ஒரு ஃபுட் ஏதாவது ஸ்பைசி எடுத்தாலோ கட் வந்து தாங்காது, உடனே இரிட்டேட் ஆகி மோஷன் போயிடும். இது எப்படி மேனேஜ் பண்றது? IBS வந்து ஒரு சேலஞ்சிங் தான். எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரீக்வன்சி ஆஃப் the meals வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். நிறைய மோர் ஃப்ரீக்வன்சி, கொஞ்சமாக கம்மியாக சாப்பிடணும். அதே மாதிரி ஸ்பைஸ் இல்லாமல் ஃப்ரை பண்ணது இல்லாமல் மசாலா சேம் டைப் தான் ஃபுட் தான். அப்புறம் இந்த ஃபுட் ட்ரிகர் ஃபேக்டர், அடுத்து ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ண தெரிஞ்சு, ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ண தெரியல ஒவ்வொரு இதுக்கும் ப்ராப்ளம் வரும். அப்புறம் ஃபுட்டில் என்னென்ன வந்து ட்ரிகரிங் ஃபேக்டர் அப்படிங்கிறது ஒரு நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ ஏதாவது சாப்பிட்டா ஒரு எக் சாப்பிட்டா வரும், ஃபிஷ் சாப்பிட்டா வரும், ஒரு பன்னீர் பட்டர் இந்த பன்னீர் சாப்பிட்டா வரும். அப்புறம் வந்து மில்க்குக்கே அலர்ஜி இருக்கும், மில்க் புரோட்டீன் அலர்ஜி மாதிரி இருக்கும், தயிர் சாப்பிட்டா அந்த மாதிரி வரும். இதெல்லாமே பார்த்து எழுதி வச்சுக்கணும். அப்புறம் ரெகுலர் எக்ஸசைசஸ், நம்ம வந்து வாக்கிங்கோ எக்ஸசைஸ் பண்ணும்போது கட் வந்து கட் ஆல்சோ ஹெல்த்தி ஆகிக்கும், ஸ்ட்ரென்த் ஆகிக்கும். ஸோ எக்ஸசைஸ் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். அப்புறம் அடுத்தது வந்து இதுலேயும் மேனேஜ் ஆகலைன்னா மெடி மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் போகணும், கொலனோஸ்கோபி எல்லாம் பண்ணிட்டு அடுத்து வந்து கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி கன்சல்ட் பண்ணி சப்போஸ் இதெல்லாம் கண்ட்ரோல் ஆகலைன்றால் அடுத்து வந்து you to go for the drug management. Medicine சாப்பிட்டா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். இதுலேயே ஆல்மோஸ்ட் நிறைய கண்ட்ரோல் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு twenty five percent thirty percent சரியாகாத people இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி கன்சல்ட் பண்ணிட்டு கொலனோஸ்கோப்பியோ ட்ரக் சாப்பிட்டாங்கன்னா it be all right.